நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கடிகாரத்தை எந்த திசையை நோக்கி மாட்டி வைக்கணும் அப்படின்றது தான் எல்லோருக்குமே இருக்கும். இப்போ கடிகாரத்தை நம்ம எந்த திசையை பார்த்து மாட்டி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த திசையில் நம்ம வந்து மாட்டி வைக்கக்கூடாதுன்றதை நம்ம பார்த்துடலாம். தெற்கு திசையில தெற்கு சுவற்றில் மாட்டி நம்ம தெற்கு திசை நோக்கி கடிகாரத்தை பார்க்குற மாதிரி மாட்டி வைக்கக்கூடாது. மற்ற திசைகள் மூன்று திசைகளை கண்டிப்பாக மாட்டி வைக்கலாம். மேற்குலையும் வைக்கலாம், கிழக்குலையும் வைக்கலாம். இதில் முக்கியமாக வைக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையை பார்த்த மாதிரி, அதாவது வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலை. அந்த மூலையை பார்க்குற மாதிரி நம்ம வடக்கு சுவற்றில் மாற்றி நம்ம வடக்கு திசையை பார்க்குற மாதிரி கிளாக்கை மாட்டி வச்சா ரொம்பவே நல்லது. இதில் இந்த நம்ம வீட்டில் கிளாக்குன்னு பார்த்தீங்கனாலே வட்ட வடிவமாக தான் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு முக்கோண வடிவில் கடிகாரம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை உங்கள் வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னா, நான் சொன்ன திசையில் மாட்டி வச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கிடைச்சா மாட்டி வச்சு பாருங்க.